ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னா, வல்லாரக்கீரை பிரியாணி டேஸ்ட்டில் வல்லாரக்கீரை ஃப்ரைட் ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். வாங்க இப்போ நம்ம போய் வல்லாரக்கீரை பிரியாணி டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வல்லாரக்கீரை சாதம் ஃப்ரைட் ரைஸு எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வல்லாரக்கீரை எடுத்துருக்குறேங்க. அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க நான். பாருங்கள், தண்ணி சேர்த்தாம இந்த அளவுக்கு நைஸாக ஓரளவுக்கு நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. தண்ணி சேர்த்தக்கூடாதுங்க. இது கூட தண்ணி சேர்த்துனா நல்லா இருக்காதுங்க. தண்ணி சேர்த்தாம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு வாணலி வச்சு வாணலி காஞ்சதும் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க தேவையான அளவு. பாருங்கள், ஆயில் காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, சின்ன துண்டு ரெண்டு மூணு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு கொஞ்சமாக சோம்பு ஒரு ஒரு டீஸ்பூனு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இது கூட நான் பச்சை நடக்கலை பருப்பு எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து வறுத்துக்கலாங்க. நீங்கள் குழந்தைகளுக்கு முந்திரி பிடிக்குன்னா முந்திரி வேணாலும் போட்டுக்கலாங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நம்மளுக்கு பொன்னிறமாக வறுவட்டு வந்துருச்சுங்க. இப்போ இது கூட வரமிளகா சேர்த்திக்கிறேங்க. ஒரு ரெண்டு வரமிளகா வந்து நான் கிள்ளி வச்சுக்கிறேங்க. அதை வந்து கூட சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. இதுக்கு மல்லி புதினாவெல்லாம் வேண்டியது இல்லைங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம அந்த கீரை அரைச்சி வச்சுக்கிறதையும் கூட சேர்த்தி வதக்கலாங்க. இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க தேவையான அளவு. வல்லாரக்கீரை வந்து ரொம்ப சத்து மிகுந்த கீரைங்க. நம்ம குழந்தைகளுக்கு பிரெயின் பவர்லாம் அதிகமாகறதுக்கு வந்து இதை நம்ம டெய்லியுமே காலையில் வெறும் வயிற்றுல பல்லு விளக்கிட்டு நம்ம டெய்லியுமே ரெண்டு மூணு நேரம் சாப்பிட சொல்லாங்க பச்சையாகவே அப்படியே. இது வந்து பச்சையாக வந்து அப்படியே சாப்பிட்றது ரொம்ப உடலுக்கு வந்து நிறைய வயது மூப்பு வராமல் வந்து ரொம்ப காலத்துக்கு இளமையாக தோற்றத்தை கொடுக்குங்க. இது சாப்பிட்டு வந்தால் ரெகுலராக. சித்தர்கள்லாம் இதைய காலையில் நேரத்தில் அது மாதிரி சாப்பிட்டு தான் வயது மூப்பு வராமல் ரொம்ப காலம் நீண்ட நாளத்துக்கு இளமையாக இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க.
இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதுக்கு கொத்தமல்லி புதினா ஏன் வேண்டான்னு சொன்னேன், பிரியாணி டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி புதினா போடாமல் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாங்க. ஆனால் இதில் வந்து இதுக்குன்னு ஒரு தனித்துவமாக இதில் ஒரு மணம் வருங்க அந்த கீரையில். அந்த மணத்தை தனியாக எடுத்து காட்டணும் அப்படிங்கிறக்காகத்தான் நான் அதை சேர்த்துலிங்க. உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்திக்கலாங்க. இதையே பிரியாணியாக வைக்கலாம்ல குக்கர்லேயே, ஏன் நீங்கள் இப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாங்க. இந்த கீரை வந்து பச்சை கலர் மாறாமல் சாப்பிட்றதா அதோட தனித்துவமேங்க. நம்ம குக்கரில் பிரியாணியை வைக்கிறப்ப அதோட கலரு மணம் எல்லாமே போயிருங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கீரையை வந்து பச்சை கலர் மாறாமல் சாப்பிட்றதாங்க ரொம்ப உடலுக்கு வந்து நல்லது. இது நம்மளுக்கு பிரைன் பவர் மட்டும் இல்லைங்க, கண்ணில் இருக்கிற பார்வையும் நல்லா வச்சுக்குங்க. பாருங்கப்பா, நான் சாதத்தை வடித்து எடுத்து வச்சுக்கிறேங்க. கூட சேர்த்தி கலந்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டோங்க. அதைய கொஞ்சம் ஓரளவுக்கு சாதம் சூடுற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாங்க. நாம் இப்போ இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், பிரியாணி டேஸ்ட்டில் சூடாக சுவையாக மணமாக நம்மளுக்கு வல்லாரை சாதா ஃப்ரைட் ரைஸு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைகளோட பிரெயின் பவரை ஷார்ப்பாக வச்சுக்கிறதுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.